He's a very over protective person.
அப்படிதான்.
ரொம்ப ஓவர் ப்ரொடெக்டிவ். ஸோ I think எங்க போனாலும் எல்லாருக்கும் எது எடுத்தாலும் எங்க 3 பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுப்பாரு.
ஓகே. ஓ, அப்பாவோட ஹியூமர் சென்ஸ் உங்களுக்கு இருக்குன்ட்டு. ரெண்டு பேரும் மோதிக்கிட்டீங்கன்னா எப்படி இருக்கும்?
ஐயையோ!
எத்தனையோ நடிகைகளை வந்து உருவாக்கி இருக்காரு. ஏன் வந்து சினிமாக்குள்ள வரல மூணு பேரும்?
எப்படி சாப்பாடு ஊட்டி வளர்ப்பாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு சினிமான்றதே வேணான்றது வந்துட்டு ஊட்டி வளர்த்த மாதிரி வந்துட்டு எங்க 3 பேருக்கு சொன்னாரு. ரீசன் பயங்கர ஸ்லிம்மா சூப்பரா இருக்கிற பொண்ணுங்களுக்கு தான் ஆக்டிங் சான்சஸ் தான் கிடைக்கும், நமக்கெல்லாம் அதெல்லாம் வராது அப்படின்ற மாதிரி நான் நினைச்சிருக்கேன்.
இந்த டாட்டோக்கு என்ன சொன்னாரு பார்த்துட்டப்பா? இப்ப நீங்க டாக்டர் அப்படிங்கும்போது உங்ககிட்ட கூப்பிட்டு கேட்பாரா, இதுக்கு என்னமா சாப்பிடலாம், என்ன மெடிசன் சாப்பிடலாம் அப்படின்ட்டு? சிரிச்சாங்க. கேட்க மாட்டாரா?
அவருக்கு நான் டாக்டர்ன்றதே ரெஜிஸ்டர் ஆகல இன்னும். ஆமா. ஏன்னா அவருக்கு வந்துட்டு வீட்ல வந்துட்டு, ஓ இது வந்து கடைசி பொண்ணு ரொம்ப செல்லம் அப்படின்ட்டு. அதை நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். நான் தான் வீட்ல ரொம்ப செல்லம்.
எம்டி படிக்கிறீங்க, இன்னும் டாக்டர் ஆனது ரிஜிஸ்டர்.
சோ அவர் இல்ல இப்போ I think ஒரு 2 வீக்ஸ் பேக் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வந்தது அவர் பார்க்கல. அவர் ஸ்டேர்ஸ்ல ஏறி வரும்போது he didn't see me. நான் ஹால்ல தான் இருந்தேன். பட் நான் இல்லைன்னு நினைச்சிட்டு எங்க அம்மா கிட்ட வந்துட்டு குழந்தை வந்துட்டாளா அப்படின்றாரு. ஸோ இன்னுமே வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ஓ என் பொண்ணுக்கு வந்துட்டு இவ்வளவு வயசாயிடுச்சு, she is doing ஒரு ஸ்பெஷாலிட்டி அந்த மாதிரிலாம் இல்லை. குழந்தை சாப்பிட்டாளா அந்த மாதிரி. சம்டைம்ஸ் வீட்டுல நிறைய குழந்தைங்க, உண்மையிலேயே குழந்தைங்க இருக்கும்போது கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
ஓகே,
அந்த மாதிரிலாம் வந்துட்டு ரொம்ப செல்லமா அப்படி பாக்குறனால அவருக்கு வந்துட்டு oh like she is a doctor, நம்ம அவகிட்ட ஃபர்ஸ்ட் போகணும் ஒரு அட்வைஸ்க்கு. அந்த மாதிரி நான் ஏதாவது அட்வைஸ் பண்ணா ஒரு மாதிரி லுக் விடுவாரு, நீ எனக்கு சொல்ற அப்படின்ற மாதிரி ஒரு இதுலதான் இருக்கும்.
நான் டாக்டர்பா அப்படின்ட்டு.
ஆமா. And but it will be funny because sometimes நான் வந்துட்டு, சம்டைம்ஸ் இல்ல ஆல் the time நான் கரெக்டா அவருக்கு ஏதாவது சொல்லுவேன். ஏன்னா அவர்கிட்ட சொல்லும் போது ரொம்ப கான்சியஸா இருக்கும், தப்பா ஏதாவது சொன்னா அதை வந்துட்டு ரொம்ப நோட் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி. ஸோ கரெக்டா ஒரு விஷயம் சொல்லணும் அந்த மாதிரி ஏதாவது சொன்னா கண்டுக்கவே மாட்டாரு. அதுக்கப்புறம் when he realizes that I was right, அதை உட்காந்து he'll actually tell me, oh you are right, yeah I know that you'll be right, நீ எப்பவுமே அப்படிதானே அந்த மாதிரி சமாளிச்சிருவாரு அதையும்.
ஓகே.
பட் அது ஒரு டாக்டர் அந்த ஃபீல்ட்ல I don't think அப்பாவுக்கு அது இன்னும் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னு எனக்கு தோணல.
அக்காங்க ரெண்டு பேரும் பேசும்போது சொன்னாங்க அப்பாவோட ஹியூமர் சென்ஸ் உங்களுக்கு இருக்குன்ட்டு. ரெண்டு பேரும் மோதிக்கிட்டீங்கன்னா எப்படி இருக்கும்?
ஐயையோ!
அது வந்துட்டு இல்ல மோதிக்கிற அந்த மாதிரிலாம் அந்த
மோதிக்கிறதுனா பேசுறது, கலாய்ச்சிக்கிறது அப்படி கேட்கிறேன்.
ஆமா.
அவருக்கே ரொம்ப சிரிப்பு வந்துரும். அவரே ரொம்ப சிரிக்க வச்சிருவாங்க. இவங்க பேசுற டோன் அந்த மாதிரி வேற இருக்கும். சோ அவரே, அதாவது அவரை கலாய்ப்பாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சாலும் கூட அது ஒரு மாதிரி அவரு ரொம்ப ஹாப்பியா இருப்பாரு அந்த நேரத்துல. எப்படிலாம் பேசுறா பாரு, எப்படி இவ இவ்ளோ பேசுறா பாரு அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவாரு.
ஆமா, ஆக்சுவலி ஹீல் என்ஜாய். நாங்க 3 பேரும் உட்காந்து பேசுறோம், இல்ல நாங்க 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணாலுமே சும்மா நாங்க வீட்ல like we have the habit of சும்மா டான்சிங் இன் the house அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணா கூட ஹீல் என்ஜாய்.
நாங்க like whatever we do and we are happy, he enjoys.
இந்த டாட்டோக்கு என்ன சொன்னார் பார்த்துட்டப்பா?
இந்த டாட்டூ ஆக்சுவலி அப்பா அம்மாவோட நேம் தான். ஆர் அண்ட் அதுல வந்துட்டு அந்த K is also in together. So அப்பா Ravikumar and Karpagam together. First tattoo போடணும்னு எங்க அம்மா கிட்ட தான் சொன்னேன். எங்க அம்மா லைக் ஒரு பெர்மிஷன்லாம் வாங்கணும். ஸோ அம்மா கிட்ட சொன்ன உடனே எங்க அம்மா எப்பவுமே பேசிக்லி வீட்ல வந்துட்டு என்ன எல்லாத்துக்குமே அலோவ் பண்ணிடுவாங்கன்ட்டு எங்க அம்மாவுக்கு ஒரு காண்டு இருக்கும்.
ஓகே.
இவளை மட்டும், ஏன்னா இவங்க கிட்டலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், என்கிட்ட ரொம்ப டோன் டவுனா இருக்கும் அந்த ஸ்ட்ரிக்டா இருக்கிறதெல்லாம். ஸோ எங்க அம்மா வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டா அப்பா கிட்ட போய் உட்காந்துட்டு என்னமோ டாட்டூ குத்த போறாளாம் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி போய் சொன்னாங்க. I don't know why she's doing it because it never works.
Okay.
ஏன்னா அப்படிலாம் போய் அப்பா கிட்ட சொன்னாலுமே கடைசியில அப்பா வந்துட்டு என்ன உட்கார வச்சு கொஞ்ச நேரம் பேசுவார். அதை பத்தி பேசிட்டு கடைசியில சரி உன் இஷ்டம் அப்படின்றாரு, முடிஞ்சிடும்.
சரி தப்பெல்லாம் சொல்லுவாரு. கடைசியில உங்களோட
ஹீல் ஆல்வேஸ் இது கரெக்டா இருக்கு, இது தப்பா இருக்கு, இது ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அது எல்லாமே சொல்லுவாரு. But at the end of the day, like she said, it's always like, is she happy? என் பொண்ணு ஹாப்பியா இருக்காளா, ஓகே அந்த மாதிரி. ஸோ நான் வந்துட்டு இந்த மாதிரி டேட்டூ போடுறேன் அப்படிலாம் சொன்னோடனே வலிக்குமே நீ ஊசிக்கே பயப்படுவியே அந்த மாதிரிலாம் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் he was like, யார் யார் பேரை போட போற அப்படின்னாரு. பா உங்க அப்பா பேரு, உங்க பேரை தான் போடுறேன் அப்படின்னு.
இல்ல நீங்க ஹிண்ட் குடுக்குறீங்கன்னு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல ஏங்க அவ சும்மாவே உட்கார வச்சு பேசுறாரு.
ஏதாவது போட்டு ஹிண்ட் கொடுப்பீங்க அப்படின்ட்டு
நான் வந்துட்டு உங்க பேரை தான் போடுறேன் அப்படிலாம் சொன்னதுக்கு அப்புறமா he was like சரி ஓகே.
டச்சிங்கா இருப்பாரு.
ஆமா, அப்புறம் போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா கை காமி இப்படிலாம் பார்த்துட்டு வலிக்கல அப்படிலாம் சொல்லிட்டு கேட்டுட்டு he was fine with it surprisingly. அது ஒரு ஷாக் தான்.
எத்தனையோ நடிகைகளை வந்து உருவாக்கி இருக்காரு. ஏன் வந்து சினிமாக்குள்ள வரல 3 பேரும்?
ஸோ என்னன்னா சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு அந்த எப்படி சாப்பாடு ஊட்டி வளர்ப்பாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு சினிமான்றதே வேணான்றது வந்துட்டு ஊட்டி வளர்த்த மாதிரி வந்துட்டு எங்க 3 பேருக்கும் சொன்னாரு. ரீசன் எனக்கு தெரியாது, ஒன்லி he knows இல்லையா? His reason.
கேட்டிருக்கீங்களா யாராச்சும் 3 பேர்த்துல இப்போ ஏதாவது சான்ஸ் ட்ரை பண்ணலாமா அப்படின்ட்டு?
ஏன்னு I don't think so. லைக் வந்துட்டு நான் கேட்டது கிடையாது, என் அக்காவும் கேட்டது கிடையாது, என் தங்கச்சி கேட்டிருக்காளான்னு எனக்கே தெரியாது. பட் கேட்டதும் கிடையாது. Because I feel all three of us we see அப்பா லைக் அவர் வேணான்னு ஒரு விஷயத்த அவ்வளோ சொன்னாருன்னா அது வேணாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல அங்க பேச்சே வேற எந்த பேச்சுக்கும் இடம் கிடையாது.
சான்சஸ் வந்திருக்கா? சான்சஸ் கேட்டு வந்து அப்படியே
கூப்பிட்டுருக்காங்க, ஒரு படத்துல நடிக்க கூப்பிட்டாங்க ரீசெண்டா. அண்ட் வந்துட்டு பிக் பாஸ் அந்த மாதிரி நிகழ்ச்சியில எல்லாம் வந்துட்டு கூப்பிட்டாங்க. பட் அது வந்துட்டு வேணான்னு சொல்லியாச்சு.
வேணான்ட்டாரப்பா, தவிர்த்துட்டாரு.
அப்பா வேணான்னு சொல்றதை விட நானே சொல்லிட்டேன். Because I know that அப்பா will say no அப்படின்ற மாதிரி.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கா? அப்பா வேணான்னு சொல்றாரு, பட் ஒரு சினிமா ஃபேமிலி.
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்லாம் எனக்கு தெரியாது. பட் வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது I just got excited.
Okay,
அது ஓ பரவாயில்லையே நமக்கு வந்து நடிக்கலாம் கூப்பிடுறாங்க. Because I always felt இந்த மாதிரி பயங்கர ஸ்லிம்மா சூப்பரா இருக்கிற பொண்ணுங்களுக்கு தான் ஆக்டிங் சான்சஸ் தான் கிடைக்கும், நமக்கெல்லாம் அதெல்லாம் வராது அப்படின்ற மாதிரி நான் நினைச்சிருக்கேன்.
வாய்ப்பு வருது.
ஸோ அப்படி இருக்கிற எனக்கு வந்துட்டு ஒரு மூவி ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டதே வந்துட்டு it felt like oh that's nice to see that It doesn't matter, like எதுக்காக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுலாம் தெரியாது. But something like, so I got excited. But ஆனால் I knew that any which ways அப்பா is not gonna say okay, and எனக்கும் பெருசா இன்ட்ரெஸ்ட் இருந்த மாதிரிலாம் தெரியல. ஸோ அதனால I didn't go for it.
உங்களுக்கும் இல்லை, உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இல்லை.
இது வந்து இவங்க சொல்றது இப்போ after she is married, after she is having a kid and running a family, இவ்வளோ வளர்ந்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கூட he is like no, வேண்டாம். Because he knows the pros and cons. எல்லா விஷயத்துமே வந்து he'll explain to us what is this, why I'm not, mean why I'm accepting, why I'm not அப்படின்னு. பட் இந்த விஷயத்துல வந்து அவர் அதை சொன்னதில்ல. ஹீல் பி லைக் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், ஸோ வேண்டாம் அப்படின்னு. Because ஒரு மீடியா ரிலேட்டடாக ஒரு ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்னா கூட I just got an opportunity to learn. In எம்ஓபியில் வந்து மீடியா மேனேஜ்மெண்ட் பண்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அந்த இது கூட அவர் வேண்டாம் அப்படின்னாரு. I never asked him like I want go act, I want do direction, எதுவுமே கேட்கல. ஜஸ்ட் மீடியா மேனேஜ்மெண்ட் படிக்கிட்டா அவ்வளோதான் கேட்டேன். அதுக்குமே அவர் வந்து மீடியானாலே you'll enter anyway come into this, so வேண்டாம் அப்படின்ட்டு. So even we accepted that.
இந்த ஃபோட்டோ யார் இது?
இது நான் தான்.
எல்லாமே அவங்களுக்கு தான்.
நீங்கள் தானா? தெரியல, ஃபோட்டோ தேடினா கிடைக்கல எனக்கு, இதுதான் வந்து கிடைச்சிச்சு. இது எப்போ
I don't remember. I think
அது வந்துட்டு
நீங்கள் உங்களோட பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருக்கீங்க அப்பாவுக்கு, ஹாப்பி பர்த்டே அப்பான்னு போட்டிருக்கீங்க.
இவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கும்.
ஆனா அந்த ஈவெண்ட் வந்துட்டு அது ஐ திங்க் தாஜ்ல நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
இவங்க பர்த்டே
தாஜ் கோரமண்டல்ல நடந்ததுன்னு நினைக்கிறேன். எனக்கு விவிடா ஞாபகம் இருக்கு. Because ஜஷு போட்டிருக்க அதே ட்ரெஸ் வந்து நாங்க 3 பேருமே ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் போட்டிருப்போம்.
ஒரே மாதிரி போடுவோம்.
ஸோ ஏதோ ஒரு செலிப்ரேஷன் வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு. அது என்னுடைய பர்த்டே நான் நினைக்கிறேன். ஸோ அதை சேர்த்து கொண்டாடணும்னு சொல்லிட்டு எங்க அப்பா அம்மா ஆனிவர்சரிக்கு அங்க ஒரு பார்ட்டி மாதிரி ஹோஸ்ட் பண்ணாங்க is what I remember. But I think she remembers better.
No, it's your birthday.
N birthday தான்.
It's her birthday.
So எல்லார் பர்த்டேவுமே ரொம்ப கிராண்டா கொண்டாடுவாரு. 3 பேர் பர்த்டேவுமே
என்ன ஷூட்டிங் எங்கே போனாலும் பர்த்டே அன்னைக்கு ஆஜராயிருவாரா?
ஆஜர் ஆயிடணும். அது வந்துட்டு பண்ணணும். லைக் வந்துட்டு I get very, ஒரு தடவை சொன்னாரு, வரலாறு படத்தப்ப வந்துட்டு ஷூட் சொன்னாரு. நான் வந்துட்டு இந்த டேட்ல நான் அந்த டேட் போறேன் அப்படின்னு சொன்னோடனே நான் வந்துட்டு அழ ஆரம்பிச்சுட்டேன். ஏன் திடீர்னு அழுவுற அப்படின்னா வந்துட்டு என் பர்த்டே நீங்க மறந்துட்டீங்கன்னு அவரு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. ஏன்னா அது வந்துட்டு எவ்வளோ பேரோட டேட்ஸ் இருக்கும் இல்லையா, அஜித் சார் டேட்ஸ், அசினோட டேட்ஸ், இதாவது நிறைய பேரோட டேட்ஸ் இருக்கும். ஸோ அவர் வந்துட்டு சரி நான் பாக்குறேன் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒரு சாங் ஷூட் அந்த டைம்ல இது பண்ணிட்டு he was there for my birthday. So he should be there for me. அது வந்துட்டு I am very specific.
At least அந்த ஒரு நாள் வந்துட்டு போற. He'll come in the morning and leave in the night.
He will do that வெளியூர்ல இருந்தாலுமே.
Or he'll go yeah, அந்த ஒரு one day he'll be there with us.
யா, அதுக்காக டிராவல் பண்ணி வந்துட்டு he will go அந்த அளவுக்கு. அண்ட் வந்துட்டு அவரை பொறுத்த வரைக்கும் 3 பேரோட பர்த்டேயுமே கொண்டாடணும், அந்த செலிப்ரேட் பண்ணணும். எங்க 2 பேரும் திட்டுவாரு, நீங்க கல்யாணம் ஆகுற வரைக்கும் நான் எவ்வளவு கொண்டாடினேன், இப்ப நீங்க தான் வந்துட்டு சும்மா நீங்க ஏதோ ஹஸ்பண்டோட டின்னர் போறது இப்படி பண்ணிடுறீங்க, நாங்கெல்லாம் எவ்வளவு உனக்கு பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் இப்பயும் எல்லாரையும் கூப்பிட்டு கேக் வெட்டி கொண்டாடுற அளவுக்கு நாங்க வளர்ந்துட்டோம். அவர் கண்ணுல நாங்க குழந்தைங்கனாலும் நாங்க வளர்ந்துட்டோம் இல்லையா? ஸோ அதுதான். மித்தபடி he celebrates all 3 birthdays. And அதுவுமே எனக்கு இப்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஒரு புள்ளையோட பர்த்டே கொண்டாடுறதுக்கே நான் வந்துட்டு எத்தனை பேரை கூப்பிட்டு என்னடா இது சாப்பிட்டாங்களா சாப்பிடலையான்னு கவனிக்கணும், இவ்வளோ இருக்குன்னு பார்த்தா.
<laughs> சாப்பிடலையா? ஆ.
பட் அந்த 3 பேருமே, பட் அந்த கிரெடிட் கோஸ் டு அம்மா. I feel she will organise everything.
எல்லாமே பார்த்துப்பாங்க. ம், ம், ம்.
அதுவும் வீட்லயே நிறைய பண்ணுவாங்க.
Okay.
So she does it. And அதான் 2 பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா பண்ணுவாங்க எங்க 3 பேருக்குமே இந்த செலிப்ரேஷன்ஸ்லாம்.
ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல அது உங்களுடைய முக்கியமான மெமரிஸா இருக்கும்.
ஆமா, நிறைய பர்த்டேஸ்க்கு வந்துட்டு என் பர்த்டேக்கும் கமல் சார் வந்திருக்காரு, ஜஷு பர்த்டேக்கும் கமல் சார் வந்திருக்காரு, நிறைய நிறைய பேர்.
இப்ப நினைச்சு பார்க்கும்போதும் நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல.
ஸோ அந்த மாதிரி பர்த்டேஸ்லாம் நல்லாவே கொண்டாடி இருக்காரு. ஹோட்டல்ஸ்ல இருக்கட்டும்.
என்ன கிஃப்ட்லாம் கொடுத்துருக்காரு மறக்க முடியாத கிஃப்ட்ஸ் 3 பேர்த்துக்கும்?
மெட்டீரியலிஸ்டிக் கிஃப்ட்ஸ் வந்துட்டு அப்பாவா வாங்கி வந்துட்டு பெரிய பெரிய கிஃப்ட்ஸ்லாம் வந்துட்டு அப்படி கிடையாது. உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ, நாங்க கேட்டதை வாங்கி கொடுத்துருவாரு. இப்ப ஏதாச்சும் வேணா வந்துட்டு இது தேவையாமா அப்படின்ற மாதிரி லேசா சொல்வாரு. அந்த மணியோட இம்பார்ட்டன்ஸ் எடுத்து சொல்லுவாரு, அது எவ்வளோ விலை மதிப்பான ஒரு விஷயம் கேக்குறீங்க அப்படின்ற மாதிரி. பட் ஆனா வாங்கி கொடுத்துருவாரு. அதுல ஒண்ணும் இல்லை. பட் ஆனா வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே அப்ராட் எங்கனாவது போனாருன்னா ரிட்டர்ன் வரும்போது எங்களுக்குன்னு மட்டும் இல்லாம எங்க கசின்ஸ் எல்லாருக்குமே he'll buy a lot of things, dresses இது அதுன்னு அந்த ஊர்ல என்ன கிடைக்குமோ அதெல்லாம் நிறைய வாங்கிட்டு வருவாரு. So very nice person. Like வந்து not just as an அப்பா, ஆஸ் அ பெரியப்பா, ஆஸ் அ சித்தப்பா, மாமா, அந்த மாதிரி அவர் அந்தந்த குழந்தைங்களுக்கு என்ன ரோலோ அதுக்கு வந்துட்டு ஒரு டைம் வரைக்கும் நிறைய அவங்களுக்கான பொருள்லாம் வாங்கிட்டு வருவாரு, சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வருவாரு. அப்புறம் வளர வளர எல்லாருமே வந்துட்டு வெளிநாடுகளுக்கு போக ஆரம்பிச்ச பிறகு வந்துட்டு then it stop. அவருக்கும் லக்கேஜஸ் வந்துட்டு பழைய மாதிரி வந்துட்டு அவ்வளோ இது பண்ண முடியாது. ஸோ ஆனால் நாங்கள் குழந்தையா இருக்கும் போது everybody he used to buy and come. So he's a nice, like he's a very warm father figure.
அவங்க சொன்ன மாதிரி மெட்டீரியலிஸ்டிக்கா இல்லாம நீங்க பிடிச்ச வாங்கின கிஃப்ட், அப்பா எனக்கு இதை வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டு வாங்கினது.
நாங்க ஆக்சுவலி அவர் கூட ஷாப்பிங் போனாலே எது கேட்டாலும் வாங்கி குடுத்துருவாரு. அவர் அந்த மாதிரி தான். புடிச்சிருக்கா உடனே எடுத்துக்கோ, யோசிக்காத அந்த மாதிரி. பட் நான் ரொம்ப மிஸ் பண்றது வந்து அவர் இந்த மாதிரி ஊருக்கு போம்போது எங்க போனாலும் எல்லாருக்கும் எது எடுத்தாலும் எங்க 3 பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுப்பாரு.
ஓகே. ஓ O.
He always used to do that. Like அவங்க குழந்தையா இருக்கும்போது கூட அவங்களுக்கு ஒரு ஃப்ராக் எடுத்தா வளர்ந்த எங்களுக்கும் ஃப்ராக் எடுத்துட்டு வருவாரு. ஸோ ஹில் பி லைக் 3 பேரும் ஒரே மாதிரி போடணும். ஸோ நிறைய தடவை அந்த மாதிரி நாங்க பண்ணியிருக்கோம். ஸோ அது ஒரு ஸ்டேஜுக்கு மேல when we were grown up, we will be like, அப்பா இது இந்த ட்ரெண்ட் இல்ல, இது இந்த மாதிரி நாங்க போட்டா நல்லா.
வேணாம்.
அதுக்கப்புறம் he completely stopped it. So அவங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வரல, 3 பேருக்குமே நிறுத்திட்டாரு அவரு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க, அப்புறம் நான் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னு. ஸோ அந்த இது I actually miss now. Because எப்போ வாங்கிட்டு வந்தாலும் அந்த பழக்கமா என்னன்னு தெரியல எனக்கு. இப்போ வந்து என் பசங்க 2 பேருமே வந்து எனக்கும் 2 பொண்ணுங்க. ஸோ அவங்க 2 பேருக்கும் எல்லாமே ஒரே மாதிரி நான் பண்ணுவேன். ஏன் ஒன்னாவே பண்ணணும் அப்படின்னு இந்த என்ன நான் கேட்ட அதே கேள்வி அவங்க இப்ப கேட்கும் போது, பட் நான் வந்து அது பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல, 3 குழந்தைங்களும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவரு அந்த இது பண்ணது. ஸோ அதை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், ரொம்ப என்ஜாயும் பண்ணேன் டைம் அது.
இல்ல, அப்பா வந்துட்டு he is not a materialistic person at all. அவர் வந்துட்டு அந்த மாதிரி வாங்கி தரணும்னு பெருசா அப்படி என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு. பட் ஆனா ஸ்பெசிஃபிக்கா ஒரு விஷயம் இப்படி கிஃப்டா கொடுக்கணும்னு யோசிக்க மாட்டாரு.
நாங்க கொடுக்கும் போதும் he'll appreciate when we write a letter for him and things like that.
O,
Yeah, நாங்கெல்லாம் அதை வந்துட்டு நிறைய பண்ணியிருக்கோம்.
எழுதி கொடுத்துருக்கீங்க. ஓ,
நான் வந்துட்டு நிறைய கொடுத்துருக்கேன். இவகிட்ட இருந்து காப்பி அடிச்சதுதான். Because அவ அதை பண்ணும் போது like he'll be very அது ரொம்ப இதுவா இருப்ப பாப்பாரு. ஸோ அதனால வந்துட்டு அப்ப நானும் அதே பண்ணேன் இந்த மாதிரி ஆரம்பிச்சது. But that became a habit for me.
அது எப்ப ஸ்டார்ட் ஆகுது Letter அப்படிங்கிறது? சின்ன
சின்ன வயசுல
சின்ன வயசுல லைக் அப்பா வந்துட்டு ஒரு ஷூட்டுக்கு போறாரு அப்படின்னா ஒரு நெக்ஸ்ட் ஒரு 30 days 40 days he'll not be there at home அப்படின்னும் போது we will write a letter for him.
வயசுல இருந்து.
அந்த மாதிரி
என்ன எழுதுனீங்க ஞாபகம் இருக்கா?
ஒரு இது மாதிரி சும்மா ஒரு கிரீட்டிங் கார்டு மாதிரி we will make.
நிறைய இருக்கு. லைக் அப்பா ஹேஸ் ஒரு
எனக்கு வந்துட்டு வரையறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். ஓ,
ஸோ அதனால நான் இவங்க சொல்ற மாதிரி என்ன பார்த்து இவங்களும் அதை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிரீட்டிங் கார்டு மாதிரி I will miss you, like நீங்க இங்க போறீங்கன்னு சொல்லிட்டு வரைஞ்சி ஸ்டிக்கர்லாம் ஒட்டி கொடுக்கறது. சின்ன வயசுல இருந்து நாங்க கொடுத்த எல்லாமே அவர் அவ்வளோ பத்திரமா எடுத்து வச்சிருக்காரு இப்ப வரைக்கும்.
ஈவன் now
வச்சிருக்காரு இப்போ.
யா, இப்ப வரைக்கும் எடுத்து வச்சிருக்காரு.
பா, ஓ சூப்பர் சூப்பர்.
லைக் அவரோட ட்ரெஸ்ஸிங் டேபிள்லயே ஒரு என்டையர் ட்ரா ஃபுல்லா வந்துட்டு நாங்க சின்ன வயசுல இருந்து எழுதுனது வரைஞ்சது கொடுத்தது எல்லாத்தையுமே அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காரு.
யா, இன்ஃபேக்ட் நாங்க கொடுக்கும் போது வந்துட்டு நாங்க இருந்த ஒரு வீடு, ஒரு சின்ன வீடு அடையார்ல இருந்தோம். ஸோ அந்த வீட்ல இருந்து ஆரம்பிச்சதுல இருந்து எவ்வளோ வீடுகள் மாறினாலோ அது பத்திரமா தான் வந்திருக்கு இவ்வளோ.
ஆமா,
It's which is a very big thing இல்லையா? It's just a paper. So but ஆனா அது எல்லாமே சேஃபா எடுத்து வச்சிருக்காரு.
3 பேரும் பெண்கள் அப்படிங்கும்போது அம்மாவை சேர்த்தா 4 பேர். எப்படி இருக்கும் வீடு 4 பெண்களும் இருக்கும்போது?
அம்மா தான் ஆக்சுவலி சொல்லணும்னா she is a king of our house. ஏன்னா அப்பா பாதி நாள் வீட்டில் இருக்க மாட்டார். ஸோ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு, அப்பாவையும் மேனேஜ் பண்ணிட்டு, எங்கள் மூணு பேரையும் மேனேஜ் பண்ணுறது. So I would say she is the head of our family who runs. வெளியில் தெரியாது, அப்பாவுக்கு பின்னாடி that's what there is always a woman behind a man. So she is our pillar.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா அம்மா? எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் சொல்லுங்க.
ஸ்ட்ரிக்ட்லாம் கிடையாது. லைக் அப்பா அம்மா ரெண்டு பேருமே they're not strict. அந்த ஸ்ட்ரிக்டா இருக்கிறது வந்துட்டு டிப்பிக்கலா இருக்க மாதிரி இவ்வளோ படிக்கணும் இவ்வளோ மார்க் வாங்கணும் அந்த விஷயத்துலலாம் ஸ்ட்ரிக்டா இருக்க மாட்டாங்க. சாப்பிடலனா அந்த மாதிரி லைக் இன்னும் தூங்கு, நல்லா தூங்கணும், எக்ஸாமே இருந்தாலும் பரவாயில்ல 6 to 8 hours தூங்கி எழுந்துட்டு போய் எக்ஸாம் எழுது, அந்த மாதிரி தான் they're strict. So we are very blessed to have parents like them.
Okay, நீங்க சொல்லுங்க அம்மாவை பத்தி.
ஸோ அம்மா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்துட்டு ரொம்ப அப்பா செல்லம். So <laughs> for me no matter what அப்பா comes first. But of course அம்மா வந்துட்டு I feel எனக்கு வந்துட்டு அம்மாவோட அருமை வந்துட்டு until I became a mother வந்துட்டு எனக்கு அது தெரியலையோன்னு நான் நினைக்கிறேன். ஒன்லி இன்னைக்கு வந்துட்டு I have a daughter. So இன்னைக்கு எனக்கு ஒரு மகள் இருக்கும் போது வந்துட்டு அவளை வந்துட்டு நான் வளர்க்கும் போது அப்பதான் அவங்களோட அருமை தெரியுது. ஏன்னா வந்துட்டு ஒரு பொண்ணை வளர்க்கறதுக்கே நான் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஒரு பேரண்டா தெரியும் இல்லைங்களா? ஸோ வந்துட்டு it's very tough. ஒரு மதரா இன்னுமே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம். ஒரு ஃபாதர் கூட வந்துட்டு ஓகே இப்போ நான் வேலைக்கு போறேன் அப்படின்னா கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஆனா எனக்கு வேலைன்னா என்னால் அப்படி கிளம்பி போக முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு 3 குழந்தைகளை, அது ஆணோ பெண்ணோ 3 குழந்தைங்களை வளர்த்ததே ஒரு பெரிய விஷயம். ஸோ ஒரு சின்ன ஒரு டவுன்ல வளர்ந்த ஒரு பொண்ணு, படிப்பு கூட வந்துட்டு ஸ்கூலோட வந்துட்டு நிப்பாட்டிட்டு கல்யாணம் பண்ணி வச்சு, ஒரு அதுவும் கல்யாணம் பண்ணி வச்சது ஒரு பெரிய ஃபேமிலியில she got married. So அந்த ஃபேமிலியில இருக்கிற எல்லாரோடையும் இருக்கிற இன்டிஃபரன்சஸ் எல்லாத்தையுமே தாண்டி எங்களையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்து இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா, ஜனனி சொன்ன மாதிரி வந்துட்டு definitely she is like the king of the house தான். The king and the queen, like ஒரு every king needs his queen இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு she has இவ்வளோ வருஷத்துல வந்துட்டு I think her, அவங்க எங்க அம்மாட்ட இப்போ இதே இன்டர்வியூல உட்கார வச்சு கேட்டீங்கன்னா she would say her biggest accomplishment is the three of us. நாங்க இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறது தான் அவங்களுடைய பிக்கெஸ்ட் அக்கம்ப்ளிஷ்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ
எல்லா தாய்க்குமே அந்த ஒரு இதுதான். ஆமா.
யா, ஸோ ரொம்ப பெரிய விஷயம்.
Okay.
Very huge respect for my mom.
Travel அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்பா கூட போயிருக்கீங்க. I think 2020ல போட்டிருக்கீங்க.
ஆமா, ஆக்சுவலி இது வந்து 2019ல யூரோப் போனோம்.
இது கோவிட் டைம்ல
ஆமா ஆமா,
ஆமா, அதுக்கு கரெக்டா
போட்டிருக்கீங்க.
கரெக்டா.
கோவிடுக்கு முன்னாடி
ஆமா,
போயிட்டு வந்தாச்சு.
போயிட்டு வந்தாச்சு.
2019 மேல போயிட்டு வந்துட்டோம்.
2019 மே.
2020ல தானே கோவிட். ஸோ போயிட்டு வந்தோம். அக்கானால வர முடியல. ஸோ நான் என் ஹஸ்பண்ட், அப்பா, அம்மா, ஜஷு யூரோப் போயிருந்தோம். ஒரு 3 கண்ட்ரீஸ் கவர் பண்ணோம். அங்கே போய் 3 countries we covered and ரொம்ப நல்லா இருந்தது. It was a very nice trip and a very ஒரு trip I will not forget in my life, because அந்த ட்ரிப்க்கு அப்புறம் தான் I became pregnant. So that was 2019 and my daughter was born in 2020. So ரொம்ப நல்லா இருந்தது ஒரு ட்ரிப். ஆனா என்னன்னா இப்போலாம் எங்க போனாலுமே இதெல்லாம் நான் பார்க்காததா, நான் எவ்வளோ பார்த்துட்டேன், இதெல்லாம் நான் ஷூட்டிங் அப்பவே ஷூட் பண்ணும்போது இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு வரும். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து, அங்கிள் நீங்க உலகத்தையே பார்த்துட்டீங்க, நாங்க இப்பதான் பாக்குறோம், நீங்க இதை சொல்லிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
பாக்குறோம் ப்ளீஸ். ஓகே.
ஆக்சுவலி வந்துட்டு இந்த ட்ரிப்ல இருக்கும் போது பிளான் பண்ணல, ஆஸ்திரியால இருந்தோம்.
ம்.
ஸோ நாங்க வந்துட்டு ஓகே இதெல்லாம் தான் ஸ்பாட்ஸ், இங்கெல்லாம் தான் போய் பார்க்க போறோம் அந்த மாதிரி ரேண்டமா we were walking through the street and then சடனா அப்பா stopped in one street and he was like, இந்த ஸ்ட்ரீட்ல நான் வந்துட்டு மின்சார கண்ணா சாங் ஷூட் பண்ணேன், அந்த பாட்டுல வரும், இப்பவே எடு அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்லி யூடியூப்ல வந்துட்டு அந்த I think ஊதா ஊதா அந்த பாட்டு, அந்த பாட்டை எடுத்துட்டு யூடியூப்ல போட்டா அந்த ஸ்ட்ரீட்டுக்கு நாங்க போகும்போது தான் he remembered, இந்த நான் பார்த்திருக்கேனே, இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேனே அந்த மாதிரி.
ஓகே.
So it's like fun for us.
camera மூலமா எங்க தமிழ்நாட்டுக்கு காட்டின விஷயம்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ உடனடியாக ஃபர்ஸ்ட் டிராவல்னா எங்க போயிருக்கீங்க அப்பா கூட? மறக்க முடியாத டிராவல் ஃபர்ஸ்ட் அதுதான்.
மலேசியா தான். அப்ராட் டிராவல்ஸ்னா ஃபர்ஸ்ட் மலேசியா. அவங்க பொறந்ததுக்கு அப்புறமா she was not even a year old. So அவங்கள கூட்டிட்டு அப்ப மலேசியா, சிங்கப்பூர் கூட்டிட்டு போனாரு.
டிராவல்னா ரொம்ப பிடிக்கும் அப்பாவுக்கு.
யா. நான் அவரு
அடிக்கடி
அப்பாவுக்கு வீடு தான் பிடிக்கும்.
படத்துக்காகவே அவருக்கு வீடு ஆக்சுவலி சொல்லப்போனா அவருக்கு வீட்ல இருக்கிறது தான் பிடிக்கும்.
வீடு தான்.
இப்ப கூட எங்கேயாவது வெளியில போனோம்னா, ஒரு ஒரு இதுவா ஒரு லீஷரா வரணும்னா வந்து நிறையவே யோசிப்பாரு. இதே படம் ஷூட்டிங் அதுக்காக போறோம்னா தென் ஹீல் லீவ். ஸோ ரொம்ப ஊர் சுத்துற ஆள்லாம் கிடையவே கிடையாது அப்பா. இங்க இருந்தாருன்னா வீட்ல இருந்து ஆஃபீஸ், அவர் ஃப்ரெண்ட்ஸோட அவ்வளவுதான். திருப்பி he'll be back to home. அந்த மாதிரி தான்.
சமைப்பாரா அப்பா?
<laughs> சமைக்க மாட்டாரு.
கிச்சனுக்குள்ள போய் சமைக்கிறது.
பட் ஆனா நிறைய கமெண்ட்ஸ் கொடுப்பாரு. இது இப்படி இருக்கு, இது உப்பு இருக்கு, இது உப்பு இல்ல, இது இப்படி பண்ணோம், இது வெந்திருக்கணும். <laughs> நாங்க வந்து ஆனா நாங்க என்ன சமைச்சாலும் ஹீல் பி லைக் அது நல்லாவே இல்லைனாலும் இல்ல இல்ல நல்லா இருக்கு, நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணுவாரு.
ஓ, இந்த குறை வந்து அம்மாவோட சமையலுக்கு மட்டும்
ஆமா, அம்மாக்கு மத்தவங்க குக்லாம் பண்ணாங்கன்னா செஞ்சிருவாரு <laughs> வந்து அவங்கள.
சொல்லிடுவாங்க. ஓகே.
பட் இப்பெல்லாம் அம்மா ரொம்ப ரேரா குக் பண்றாங்க. அந்த டைம்ல I have seen him commenting a lot.
ம், ம்.
இப்பெல்லாம் அம்மாவே ரொம்ப ரேரா குக் பண்ணும்போது அதுல ஏதாவது கம்மியா இருந்தாலும் ஹில் பி லைக் இல்ல இல்ல நல்லா இருக்கு நல்லா இருக்கு, நீ பண்ணா நல்லா இருக்கு அப்படின்றவாரு.
நல்லா இருக்கு. ம். ம், ம், ம். என்ன ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாரு?
Yeah.
ஃபுட்டுனா என்ன அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
அவருக்கு இந்த
அவருக்கு அந்த இது
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு.
ஸ்வீட்ஸ் பிடிக்கும் அவருக்கு நிறைய. இந்த அதுவும் ஸ்வீட்ஸ்னா நாட் கடையில வாங்குறது இல்ல, வீட்டுல செய்யற அந்த காலத்து அந்த பலகாரம்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் பிடிக்கும் அவருக்கு.
வீட்ல செஞ்சா மட்டும்தான். ஓகே.
வீட்டுல செய்யறது வந்துட்டு ஸ்வீட்ஸ் he will love.
ம், ம்.
அம்மாவும் சரி அப்பாவும் சரி அதுதான் அவங்க பிக் ஃபேன். Because எங்க பாட்டி வந்துட்டு அதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்.
ஓகே.
எங்க பாட்டி எங்க அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, நான்லாம் ஒண்ணுமே தெரியாம வந்தேன், அவங்க மாமியார் தான் அவங்கள ட்ரெயின் பண்ணிருக்காங்க.
ட்ரெயின் பண்ண. ம்.
ஸோ அந்த ஜீன் தான் அவருக்கு. வீட்டுல அந்த எதுவா இருந்தாலும் ஹோம் குக் ஃபுட் அதுதான் அவருக்கு ஃபேவரட்.
ம்.
வெளியில இருந்து வாங்குறது சுத்தமா பிடிக்காது. நாங்க வாங்கினாலும் நான் வந்துட்டு என் வீட்டுல எனக்கு வந்துட்டு I'm 31 years old.
ம்.
என் வீட்டுல இருக்கும்போது ரொம்ப நிம்மதியா ஸ்விக்கிலாம் ஆர்டர் பண்ணுவேன். எங்க அப்பா வீட்டுக்கு போனா ஸ்விக்கினாலே நானே டென்ஷன் ஆயிடுவேன். அந்த ஆப் எடுத்துட்டு ஐயோ திட்ட போறாரு அப்படின்னு தெரியும்.
<laughs> ம், ம், ம்.
திட்டுனானா நாட் திட்டுறது திட்டுறது, பட் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவாரு. எதுக்கு இதெல்லாம், அதுக்கு தானே வீட்டுல வந்துட்டு ஆள்காரங்க இருக்காங்க, நீங்க சமைச்சு கொடுப்பாங்க, நீங்க ஏன் இது பண்றீங்க அப்படின்னு.
வீட்ல தான்.
So he is not a outside food person.
ம். Okay.
வீட்டு சாப்பாடு அண்ட் வந்துட்டு ஃபேவரட்னா மோஸ்ட்லி இந்த ஸ்வீட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அவருக்கு பிடிக்கும். அண்ட் இவ ஏதோ ஃபுட் ஐட்டம் சொன்னா, ஸோ
இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அந்த மாதிரி லைக்
<laughs>
அந்த மாதிரி.
ப்ராப்பர் சவுத் Indian food அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். South Indian food. ம், ம்.
It's not a very non-veg type of person also.
person.
ரொம்ப வெஜிடேரியன் பேஸ்ல தான் இருப்பாரு. அண்ட் அந்த ஸ்வீட்ஸ்னாலும் வந்து சொல்றது வந்து ரொம்ப அந்த லட்டு மாதிரிலாம் இல்ல, அந்த வேர்க்கடலை உருண்டெல்லாம் சொல்லுவாங்க.
ம், ம். ம்.
அது அந்த ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்ஸ்.
சின்னதா இருக்கும். ஓகே.
அது ரொம்பவே ரேர் எல்லார் வீட்லயும் பண்றதே இப்பெல்லாம்.
ம், ம்.
இன்ஃபேக்ட் என் வீட்ல வந்து என்ன கத்துக்க சொல்லுவாங்க, உங்க அம்மா கிட்ட இருந்து கத்துக்கோங்க கொஞ்சம், அதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு. ஏன்னா வீட்ல அம்மா பண்ணாங்கன்னா உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay.
She'll pass it on to all of us also.
Ah.
So அது எல்லாத்தையும் அந்த அந்த ட்ரேட் அது பார்க்கும்போது சில விஷயம்லாம் வந்து ரொம்ப அந்த இதை தான் அப்பாவுக்கு பிடிக்கும் ரொம்ப.
ம்.
இப்போ ரீசெண்டாக வர இந்த ஸ்வீட்ஸ் எல்லாமும் he's not into that.
பிடிக்காது. Okay. எந்த ஸ்பாட்டுக்கு கூட்டு போவார் அடிக்கடி சென்னையில 3 பேர்த்தையும்?
நாங்க தான் அவரை கூட்டிட்டு போனோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, நாங்க தான் அவரை கூட்டிட்டு போனோம்.
அவருக்கு சென்னையில எங்க போகணும்னு கூட தெரியாது அவருக்கு.
இல்ல அவர் வந்து அவருக்கு வீட்ல இருக்கணும், வீட்ல சாப்பிடணும், வீட்டுக்கு எல்லாரும் வரணும், அந்த மாதிரி.
ஓ! நீங்க எங்க கூட்டிட்டு போவீங்க?
அவரு
நாங்க மூவிஸ் தான் ஏதாவது இப்பெல்லாம் பெரிய ஹீரோ படம் வந்ததுன்னா we prefer வாட்சிங் டுகெதர். இப்ப ரீசெண்டா லியோ வரும்போது நான் வந்துட்டு என் ஹஸ்பண்டோட ஃபர்ஸ்ட் டேவே போயிட்டேன். ஸோ அக்கா கூட்டிட்டு போயிருக்கா. so அந்த மாதிரி.
First day first show.
ஆமா, ஃபர்ஸ்ட் டே ஈவினிங் ஷோ தான் போனா அது.
Okay.
ஸோ ஸோ அந்த மாதிரி தான் ஏதாவது பெரிய ஹீரோஸோட மூவி வருதுன்னா we will go.
ம், ம்.
அது அங்கதான், வெளியில சென்னையில வெளியில போறதுன்னா அது மட்டும்தான், வேற எங்கேயும் இல்ல.
ஓகே.
வீடு தான். Because அதுதான் நான் சொன்ன மாதிரி நாங்க எல்லாரும் ஒரே டைம்ல வீட்டுக்கு வர்றதே ஒரு it's rare occasion.
ம், ம், ம்.
யாராச்சும் ஒருத்தவங்க பிஸியா இருப்பாங்க, ஒரு ஆள் மிஸ் ஆயிடுவாங்க. ஸோ அப்படி இல்லாம எல்லாரும் ஒரே நாள் வர்றதே ஒரு பெரிய ஒகேஷனா தான் இருக்கும். ஸோ அதுதான் we prefer that over going out or anything.
ம். அப்பா வந்து ட்ரெண்ட் செட் பண்ணியிருக்காரு. நிறைய நடிகர்களுக்கான ஹிட் நிறைய கொடுத்துருக்காரு.
ம்.
இந்த ஜென்ரேஷன் இப்போ வந்து நெட்ஃப்ளிக்ஸு, ஹாட் ஸ்டாரு எல்லாமே இருக்கு. அதுலலாம் படம் பார்க்குறாரா? பார்த்துட்டு ஏதாவது கமெண்ட் அடிப்பாரா?
ஒரு படம் விட மாட்டாருங்க.
அப்படியா? மோஸ்ட்லி.
எல்லாத்தையுமே லைக் நீங்க Netflix, Hotstar, நீங்க அவர் ஜீ, ஆஹால இருந்து எல்லாமே சொல்லுவாரு.
ஓகே.
எல்லாத்துக்கும் உட்காந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவாரு.
ஓகே.
So he'll sometimes he'll suggest us also, இந்த படம் பாருங்க, அதை பாருங்கன்னு.
நல்லா இருக்கு.
He'll watch all the movies.
ம். Okay. Ah.
Like எப்படி இப்ப எல்லாம் எப்படி எடுக்கிறாங்க எல்லாத்தையும் ஹீல் அனலைஸ், ஹீல் அண்டர்ஸ்டாண்ட்.
ம். தமிழ் மட்டும் இல்லை, எல்லா மொழிகள்லையும் படங்கள் பார்க்கறது உண்டு.
எல்லா இதுலயுமே வந்து பாப்பாரு.
ம், ம், ம். சமீபத்தில் பார்த்து அவர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண படங்கள், நீங்க பாருங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ண படங்கள் ஏதாவது இருக்கா?
பார்க்கிங் சொன்னாரு இப்போ
ஆமா.
பார்க்கிங். ஆமா, ஆமா.
சஜெஸ்ட் பண்ணதுன்னா, ஜென்ரலா நானும் அப்பாவும் வந்துட்டு ஒண்ணா தான் will watch
ரீசெண்டா வந்தது.
ம், ம்.
sometimes. And Parking தான் லாஸ்ட்டா நானும் அப்பாவும் ஒண்ணா பார்த்தோம். லைக் ஃபேமிலியா எல்லாரும் ஒண்ணா தான் உட்காந்து வீட்ல பார்த்தோம்.
ம், ம்.
அண்ட் அப்பா actually loved the film.
ம்.
And I think even Jigarthanda he loved.
Yeah. ஆமா. ஜிகர்தண்டா வந்துட்டு தியேட்டர்ல, அதுதான் தியேட்டர்ல போய் பார்த்தோம்.
ஜிகர்தண்டா 2 நல்லா. ஓகே.
ஜிகர்தண்டா முடிச்சுட்டு ரிட்டர்ன் வண்டியில வரும்போதே he called அந்த டீம்ல இருக்கவங்க எல்லாருக்கும் கால் பண்ணி he appreciated everyone over the call.
ஃபோன் பண்ணிட்டார். ம்.
இல்ல நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு.
ஏன்னா அந்த டைம்ல ஜப்பான் வருது. அப்பா நடிச்ச ஜப்பான் படமும் அந்த
ஆமா, ஆமா,
Yeah, அதுவும் வருது.
டைம்ல வந்துருந்துச்சு.
ஆமா.
Yeah.
Okay, okay. முன்னாடி இருந்த அப்பா இந்த விஷயத்த வந்து மாத்திக்கவே இல்லை, அப்படியே இருக்காரு. ஸ்டபனா இருக்காருன்னு சொல்லலாம், அப்படியே இருக்காருன்னு சொல்லலாம். அப்படின்னு என்ன சொல்லுவீங்க? இதை மாத்திக்கவே இல்லை அப்பா, அப்படியே இருக்கார்.
அவர் எதுவுமே மாத்திக்கல.
<laughs>
அவர் ஓவராலா அவர் personality, the person
பர்டிகுலரா ஒரு
இல்ல, I don't think so.
He's a
is அப்படிதான்.
Because வந்துட்டு
very over protective person. ரொம்ப over protective. So I think that protectiveness and that love அது எப்பவுமே குறைஞ்சது கிடையாது.
ம், ம்.
He still, I would say, என்னதான் அவங்களுக்கு சொன்ன மாதிரி எங்க கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காரு. இத்தனை மணிக்கு போனீங்கன்னா இத்தனை மணிக்கு வாங்க, அவங்க கிட்ட அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இல்ல. But still he's very protective of her. அவங்க கிட்ட கேட்கலனாலும் அவ இப்போ போனா இல்லம்மா, எப்போ வருவா, எங்க இருக்கா, எல்லாம் கேட்டீங்களா? லைக் ஆக்சுவலி வெளியில பார்க்க ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் அப்பா. பட் உள்ள ரொம்ப பயந்த சுபாவம். எங்க 3 பேர் விஷயத்துல பொறுத்த வரைக்கும். ஒரு நாங்க நார்மலா இப்படி நிக்கிறோம் நடக்கிறோம் அப்படின்னா கூட இப்படி பண்ணா கீழே விழுந்துற போற பார்த்து, இதை பண்ணனா வண்டி ஓட்டும் போது கேர்ஃபுல்லா ஓட்டு, ரொம்ப
குழந்தைய தூக்கிட்டு நான் அவர் ரூம்ல இருந்து வெளில வந்து, அவர் ரூம்ல இருந்து வெளில வந்து ஒரு 4 ஸ்டெப்ஸ் இருக்கும். என் குழந்தை சின்ன வயசுல இருக்கும்போது அதுல அவர் தூக்கிட்டு போகும்போது தெரியாம ஸ்லிப் ஆயிடுச்சு அவருக்கு. அவருக்கு அது ரொம்ப பயம். சரி அவர் ஸ்லிப் ஆயிட்டாரு, பட் குழந்தை சின்ன குழந்தை. சோ இப்ப வரைக்கும் என் பொண்ணை தூக்கிட்டு போகும்போதெல்லாம் வந்துட்டு அந்த படியில பாத்து இறங்கு, வந்துட்டு பாத்துக்கிறேன் அப்படின்னா வந்துட்டு இல்ல இல்ல அந்த மாதிரி சொல்லுவாரு.
நீங்க பேசும்போது சொல்லியிருக்காரா இந்த ஸ்பீக்கர்ல வந்து இந்த விஷயங்கள்லாம் மாத்திக்கோ அப்படின்ட்டு ஏதாவது?
இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் எதுவுமே சொன்னது கிடையாது. அவர் வந்துட்டு ஏதாச்சும் வந்துட்டு கேட்கும் போது வந்துட்டு நீ என்ன ஓவரா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாரு.
இவங்க கிட்ட சொல்றது என்னன்னா, வீட்ல நார்மலா பேசும்போது கொஞ்சம் நான் பேசிட்டே ஏதாவது ஒரு விஷயம் டாபிக் ஆரம்பிச்சா பேசிட்டே இருப்பாங்க. அப்பா வந்து நீ கோச்ன்றத இன்னும் ஞாபகம் வச்சுட்டே பேசுற, இங்க வந்து நீ கோச் கிடையாது, இங்க வந்து நீ என் பொண்ணு.
ஆமா, நீங்க வந்துட்டு கோச் பண்ற. I think நான் பேசி பேசி எனக்கு எங்க வந்தாலும் வந்துட்டு அந்த எனக்கு அது வந்துடுது, அது ஆட்டோமேட்டிக்கா அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன் இது அதுன்னு. ஸோ அவர் வந்துட்டு எனக்கு இங்க கோச் கிடையாது
போதும்.
சம்டைம்ஸ் இல்ல, ஏம்மா நீ கிளாஸ் எதுவும் எடுக்கலையா அப்படின்னு.
மணி அப்படின்னு. இங்க வந்து கிளாஸ் எடுக்கிறியா அப்படின்னு.
ஏன்னா இங்க வந்து எடுக்கிறேன்.
ஸோ அதுதானே தவிர பேசுறதெல்லாம் வந்துட்டு I think I was always அந்த ஸ்டேஜ் ஃபியர்லாம் இல்லாத ஒரு பர்சன் தான். So he knows that. So அது ஒரு பெரிய புது விஷயமா அவருக்கு தெரியலன்னு நான் நினைக்கிறேன். யா,
அடியெல்லாம் விழுந்திருக்கா? ஏன்னா அசிஸ்டன்ஸ்க்குலாம் அடி விழுந்திருக்குன்னுலாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
விழுந்திருக்கு.
எங்களுக்கு விழுந்த அடியோ இருந்திருக்கு
எல்லாருக்கும் 2, எனக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா 1.
ஓகே, ஓகே. ஓ! விழுந்திருக்கு.
2 முறை.
2 முறை அவ்வளோதான்.
இல்ல அதுவும் பாத்தீங்கன்னா படிப்பு சம்பந்தமாலாம் இருக்காது.
ம்.
நாங்க சாப்பிடல, ஃபுட்டை வேஸ்ட் பண்றீங்க, இதே எப்படி பண்ணல, லைக் சரியா தூங்க மாட்டீங்க, விளையாடிட்டே இருக்கீங்க, அந்த மாதிரி இதுக்காக தான் வந்து வாங்கி.
அதுக்கு தான். ஓகே.
I will tell for all three of us.
ம்.
Janani கிட்ட வந்துட்டு அப்பா கிட்ட இருந்து அப்படியே வந்திருக்கிறது வந்துட்டு is ஒரு டிசிப்ளின். ஒரு விஷயம் பண்ணா ஆர்கனைஸ்டா இருக்கணும், அந்த டிசிப்ளின்டா இருக்கணும், இது இப்படிதான் ஸ்கெட்யூல்ல இருக்கணும்.
ம்.
That Janani வந்துட்டு காட் it from அப்பா.
ம்.
மாலிகாவோட பர்சனாலிட்டி ஃபுல்லா அப்பா தான்.
அப்பா தான். ம், ம்.
ஸோ அது வந்துட்டு ஆமா.
மினியேச்சர்
<laughs>
ஸோ அவ அப்படியே அப்படியே பார்த்து பார்த்து எல்லாத்தையும் அது எடுத்து வச்சிருக்கா.
அவங்க தான் சொன்னாங்க நிஜம் நிழல்னாங்களே.
அந்த மாரி.
அதுதான். I think for me it's his energy.
ம், ம்.
அவ ஜாலியா வைப்ரண்டா இருக்கிறது, that's what I got from அப்பா.
ஓகே. ம். ஏதாவது அப்பா பேசும்போது இமிடேட் பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது பேசும்போது இமிடேட் பண்ணி
நாங்கெல்லாம் எங்க அம்மாவை தான் இமிடேட் பண்ணுவோம் நிறைய.
இல்ல, நான் சம்டைம்ஸ் வந்துட்டு இமிடேட் பண்ண மாட்டேன், பட் I tell, இப்ப பாரு, இப்ப இதை பண்ணுவாரு பாரு அப்படின்ட்டு அதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவேன். இப்ப வருவாரு, இப்ப பாப்பாரு, இப்ப வந்துட்டு இதுல இருந்து இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவர் உண்மையிலே செய்யும் போது நாங்க சிரிச்சிருவோம். ஸோ அதுனால வந்துட்டு that happens. We won't imitate him, but I kind of predict like இதை தான் அப்பா பண்ண போறாரு அப்படின்னு.
இன்ஃபேக்ட் நீங்க நான் ஃபர்ஸ்ட் இனிஷியலா ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, வீட்ல அப்பா இருந்தா எப்படி இருப்பீங்கன்னு. அதுக்கு வந்துட்டு ஆக்சுவலா நான் சொல்லணும்னு நினைச்சது வந்து அது அவர் மூட பொறுத்துன்னு.
ஓகே.
ஆமா
அவரு சிரிச்சிட்டு இருந்தா எல்லாரும் சிரிச்சிட்டு இருப்போம், அவர் சோகமா இருந்தா எல்லாரும்
ஓ! ஓ!
ஆமா. ஆக்சுவலி வீட்டோட மூட் வந்துட்டு டிபெண்ட்ஸ் ஆன் அப்பாவோட மூட், அவ்வளவுதான்.
அப்படிதான் இருக்கும். On his mood. Yeah.
அப்பா ஹாப்பினா வீட்ல எல்லாரும் ஹாப்பி.
Yeah.
அப்பா காண்டா இருக்காருன்னா எல்லாரும் கப்சிப்புன்னு எல்லாரும் அமைதியா ரூம் போயிடுவோம்.
எல்லாரும் சைலண்டா இருக்கும்.
ஏன்னா அப்பா நைட்டு தான் வீட்டுக்கு வராரு அப்படின்னா, ஸோ அவர் வரும்போது அந்த ஃபியூ மினிட்ஸ் அவர் கூட தானே இருப்போம் தூங்குற வரைக்கும். ஸோ அவர் வீட்டுக்குள்ள வரும்போதே அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு ஜாலியா இருந்தாருன்னா கூட போய் உட்காந்து பேசுவோம். இல்லைன்னா அப்பா உள்ள என்டர் ஆகும்போதே குட் நைட் பா, நாளைக்கு சீக்கிரம் எழுந்துக்கணும்னு சொல்லிட்டு போய் படுத்துருவோம்.
ஓடிருவீங்க. ஓ! ஓ!
ஸோ அவரை பொறுத்து தான் வீட்டுல எல்லாரோட மூடுமே ஆக்சுவலி.
அப்பா கேட்கிற கேள்விக்கு ஏதாவது அவரோட படத்தோட டயலாக்லயே பதில்லாம் சொல்லியிருக்கீங்களா?
அது எல்லாமே நீங்க அவங்க கிட்டதான் கேட்கணும், அவங்க தான்.
நான் சொல்லியிருக்கேன். அது சொல்லும் போதெல்லாம் இப்படி ஒரு லுக் விடுவாரு, கண்ணாடியை இறக்கி இப்படி பாப்பாரு, நான் எழுதுற டைலாக் எனக்கே இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரு.
ஒரு சம்பவம் ஏதாவது எந்த டைலாக் சொன்னீங்க அப்படின்ட்டு?
எதுக்காக சொன்னேன்னு ஞாபகம் இல்லை. பட் அந்த தசாவதாரம்ல லாஸ்டா அவர் சொல்லுவாரு, கடவுள் இருக்கா இல்லைன்னா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. அதை வந்துட்டு ஆனா வேற ஏதோ ஒரு கான்டெக்ட்ல நான் சொன்னேன். அது சொன்னதுக்கு வந்துட்டு என் பட டைலாக் எனக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
3 பேரும் ரொம்ப பொறுமையா வந்து பல விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்துருந்தீங்க. அப்பாவோட கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸ் சினிமா ஜேர்னி பத்தியே வந்து அவ்வளோ விஷயங்கள் எங்களோட பகிர்ந்தீங்க. பர்சனல் லைஃப்ல பல விஷயங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. ரொம்ப நன்றி 3 பேர்த்துக்கும்.
Thank you, thank you.
Thank you so much. Thank you.
Thank you.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், Ananda Vikatan, நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.